अदितिं च दितिं दीप्तां वसुधां वसुधारिणीं नमामि कमलां कान्तां क्षमां क्षीरोदसम्भवाम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் இருபத்தி ஆறாவது திருநாமம் கமலா என்பது. பிருகுமுனிவர் மும்மூர்த்திகளுக்கும் பரீட்சை வைத்தார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். யாருக்கு சத்துவகுணம் பொறுமை நிறையா இருக்குன்னு சொல்லி பிரம்மாவின் சத்தியலோகத்துக்கு போனார். அங்கே பிரம்மாவை அவமதித்தார். சிவபெருமானுடைய கைலாசத்துக்கு போனார். சிவபெருமானையும் அவ்வாறு அவமானம் செய்கிறார். ஆனா அவர்களுக்கெல்லாம் கோபம் வந்தது. ஆனா நாராயணன் எழுந்தருளி இருக்கக்கூடிய காரிய வைகுண்டம், அப்சல்யூட் வைகுண்டத்துக்கு மோட்சம் போனாதான் போக முடியும். அதுக்காக ரெண்டு வைகுண்டமான்னு கேட்க வேண்டாம். அப்சல்யூட் வைகுண்டம் ஒண்ணுதான். வைகுண்டம் போன்ற ஒரு லோகம் இந்த மெட்டீரியல் யூனிவர்ஸுக்குள்ள பகவான் வச்சிருக்கான். அந்த காரிய வைகுண்டத்துக்கு போறார் பிருகுமுனிவர். அங்க போயிட்டு திரும்ப வர முடியும். அங்கே போய் என்ன பண்ணார், எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் பள்ளி கொண்டிருக்கிறான். பிராட்டி மகாலட்சுமி அவர் திருவடியை வருடின்னு இருக்கா. அந்த பெருமாளோட திருமார்பை போய் பிருகு உதைச்சுடுறார். ஆனா பெருமாள் கோபமே படாம, என் மார்பை உதைச்சிட்டே, இது ரொம்ப கரடு முரடான மார்பு, பல அசுரர்களோடெல்லாம் சண்டை போட்டு அவன்லாம் பானம் போட்டு ரொம்ப ஹார்டா இருக்கு, உங்க மெல்லிய திருவடியால இதை போய் மிதிச்சுட்டேளே, உங்க கால் வலிக்கிறதா அப்படின்னு கேட்டு பிருகுமுனிவரின் பாதங்களை எல்லாம் பெருமாள் அமுக்கி விட்டு மசாஜ் பண்ணாராம். பிருகு பார்த்துட்டு, உன்னை போல பொறுமைசாலி உண்டா, நீ தான் சத்துவகுணம் நிறைந்தவன் எல்லாம் சொல்லிட்டு அவர் போயிடுறார். ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இது ஸ்ரீனிவாச கல்யாணம், அந்த வரலாற்றில் நீங்களே கேட்டு இருப்பீள். தாயார் என்ன பண்ணிடுறா, எப்போ நீங்கள் நான் அமர்ந்திருக்கும் இந்த மார்பில் ஒருத்தர் வந்து உதைக்கும் போது என் மனைவியின் இருப்பிடத்தை ஏன் உதைச்சேன்னு கேட்காம உதைச்ச காலுக்கு வலிக்கிறதான்னு சொல்லி இப்படி கேட்டுட்டேளோ, உங்களுக்கு என் மீது அன்பு இல்லை என்று அர்த்தம். அதனால் நான் இந்த திருமார்பில் இருக்க விரும்பவில்லை. ஒருத்தர் உதைக்கிறார், என் மனைவி இருக்கும் இடம் நீங்க சொல்ல வேண்டாமோ? அகைன் இதெல்லாம் நம்முடைய அனுபவத்துக்காக பெருமாளும் தாயாரும் செய்யும் லீலை தானே ஒழிய, அதுக்காக நம்ம வீட்டுல சண்டை வர மாதிரி அங்க சண்டை வரதோன்னு தயவு செஞ்சு நினைச்சிட வேண்டாம். இதெல்லாம் நம்முடைய அனுபவத்துக்கு பெருமாள் தாயார் செஞ்சு காட்டுறா. அப்போ தாயார் சொல்லிட்டா, இனியும் இந்த திருமார்பில் நான் இருக்க மாட்டேன், என் இடத்துல அவர் உதைச்சார், நீங்க அவரை ஏன்னு கேட்கல, நான் போறேன்னு தாயார் கிளம்பிட்டாளாம். இப்போ பெருமாள் என்ன பண்றார், தாயார் எங்க போனான்னு தெரியாம பல இடங்களில் தேடுகிறார். ஏன்னா பிராட்டி இல்லைன்னா பெருமாளுக்கு ஏற்றம் இல்லை. அப்போ பிராட்டியை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். பெருமாளும் வைகுண்டத்திலேருந்து புறப்பட்டுட்டார். கோச்சின் போன லக்ஷ்மி எங்கே போனாள்?
எல்லாம் அறிந்த பெருமாளுக்கு தெரியாதான்னா நன்னா தெரியும். ஆனா அவர் நேரா கண்டுபிடிச்சிட்டா நமக்கு இந்த திருநாமத்துக்கு கதை கிடைக்காம போயிடுமே. அதனால பெருமாள் தேடுறார் தேடுறார், பாதாள லோகம் வரைக்கும் போய் பாதாள லோகத்துல கபில முனிவருடைய ஆசிரமம் அது வரை தேடிட்டார். மகாலட்சுமி கிடைக்கல. அப்புறம் பாதாளத்திலேருந்து மீண்டும் மேலே பூமிக்கு வந்து தேடுறார். பாதாளத்திலேருந்து அவர் பூமிக்கு மேலே வந்த இடம் கும்பகோணம், எங்க ஊர் திருக்குடந்தை. அதனாலதான் இன்னைக்கும் கும்பகோணத்துல சார்ங்கபாணி கோவில்ல வடக்கு பிராகாரத்துல சேவிச்சேன்னா பாதாள ஸ்ரீனிவாசன் சந்நிதின்னு ஒரு தனி சந்நிதியே இருக்கும். அங்க பார்த்தா பாதாள ஸ்ரீனிவாசன்னு பெருமாள் இருப்பார். அவர் தான் தாயாரை தேடி பாதாளத்துக்கு போயிட்டு பூமிக்கு வந்தவர். அவருக்கு கொஞ்சம் அவருக்கு கிழக்கு பக்கம் பார்த்தேன்னா மேட்டு ஸ்ரீனிவாசன்னு ஒருத்தர் இருப்பார். ஏன்னா பாதாளத்திலேருந்து அதுக்கப்புறம் மேட்டுக்கு வந்த ஸ்ரீனிவாசன் அங்க வந்தும் பார்த்தார், அப்பவும் தாயார் கிடைக்கல. அதுக்கப்புறம் கும்பகோணத்திலேருந்து புறப்பட்டு இன்னும் கொஞ்சம் வடக்கு பகுதியிலெல்லாம், பாரத தேசத்தின் வடக்கு பகுதிகள் எல்லாம் தேடிட்டு வரார். அப்போதான் நாரதர் பெருமாள்கிட்ட ஒரு செய்தி சொன்னாராம். என்னன்னா, கொல்லாபுரத்திலே மகாலட்சுமி இருக்கிறாள், அங்க வேணா நீங்க போய் கேட்டு பாருங்கன்னு. அதுக்கப்புறம் பெருமாள் புறப்பட்டு கொல்லாபுரம் போனார். கொல்லாபுரத்துல பார்த்தா அகஸ்தியரால் ஆராதிக்கப்படுபவளாக கம்பீரமா மகாலட்சுமி வீற்றிருந்தாள். பெருமாள் போய் நின்னார். என் திருமார்புக்கு மீண்டும் வான்னு அழைத்தார். தாயார் சொன்னாலாம், தபஸ்சரன்னார். தபஸ் பண்ணுங்கோ திருமார்புக்கு வரேன்னா. ஏன்னு கேட்டார் பெருமாள். தாயார் சொன்னாலாம், பூமியில உள்ள ஜீவாத்மாவெல்லாம் நீங்க தபஸ் பண்ண சொல்றேள், அவள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை குறித்து என் குழந்தைகள்லாம் தபஸ் பண்றா, அவ கஷ்டம் உங்களுக்கு தெரியட்டும், நீங்க போய் தவம் புரியுங்கள், அதுக்கப்புறம் நான் வரேன்னா. நான் எங்க போறதுன்னு கேட்டார். அப்போ தாயார் சொன்னா, வெளியில ஒரு வெள்ளை குதிரை இருக்கு, ஏறி உட்காருங்கோ, நானே அசரீரியா வழி சொல்றேன், நான் சொல்ற இடத்துக்கு போய் தபஸ் பண்ணுங்கோன்னா. குதிரையில ஏறி உட்கார்ந்தார் பெருமாள். பயணிக்கிறார். திருச்சானூருங்கிற இடத்தை வந்து அடைந்தார். அது அப்போ திருச்சுகனூர்னு தான் அதுக்கு பேரு. சுக மகரிஷி தவம் புரிந்த இடம். அந்த திருச்சுகனூர் தான் மருவி இன்னைக்கு திருப்பதி திருச்சானூர்னு ஆயிருக்கு. அப்படி ஆந்திர மாநிலம் திருச்சானூரை வந்து அடைகிறார். அங்க தாயார் சொன்னாலாம், இந்த இடத்துல தபஸ் பண்ணுங்கோன்னா. அதனால லக்ஷ்மி சரஸ் என்ற பொய்கை, திருச்சானூர்ல ஸ்ரீனிவாச பெருமாள் அவர் கையால் வெட்டிய பொய்கை லக்ஷ்மி சரஸ்ன்னு அந்த பொய்கையை ஏற்படுத்தி அந்த பொய்கை கரையிலே பெருமாள் உட்கார்ந்து தபஸ் பண்றார். அப்புறம் மகாலட்சுமிக்கு தாமரையால அர்ச்சனை பண்ணணும். அதுக்காக கருடனை விட்டு மேலேந்து தாமரை விதைகள்லாம் வைகுண்டத்திலேருந்து கொண்டு வர சொல்லி அதை அந்த லக்ஷ்மி சரஸ்ல தூவி அந்த தாமரைகள் எப்போதும் மலர்வதற்காக சூரியனை அந்த குளத்தங்கரையிலேயே பிரதிஷ்டை பண்ணி இப்படி அந்த தாமரையால் தாயாருக்கு அர்ச்சனை பண்ணி தாயாரை குறித்து பன்னெண்டு வருஷம் பெருமாளே தபஸ் பண்ணாராம். ஸ்ரீனிவாசன் திருச்சானூர்ல பன்னெண்டு வருஷம் தபஸ் பண்ணி பூர்த்தி பண்ண பின் கார்த்திகை மாசம் வளர்பிறை பஞ்சமி திதி உத்தராட நட்சத்திரத்தன்று மகாலட்சுமி தாயார் பெருமாளுக்கு காட்சி அளித்தாளாம். காட்சி அளித்து நான் இனி உங்கள் திருமார்பில் வந்து அமர்கிறேன்னு சொல்லி நீங்க மலைக்கு போய் பத்மாவதினு ஒரு பெண் காத்திருக்கிறாள். ஆகாசராஜன் தரணி தேவி மகள் பத்மாவதி.
அவளை மணந்து கொள்ளுங்கள், அவளை நீங்கள் மணந்து கொண்டவாறே நானும் திருமார்புக்கு வரேன்னு சொல்லி அதன் பின் மகாலட்சுமியும் பெருமாள் திருமார்பை அடைந்தாள்னு வரலாறு. ஏன்னா உடனே நான் ஏதோ கன்ஃபியூஸ் பண்ணிட்டேனேன்னு தோணலாம். பத்மாவதி என்பவள் வேதவதின்னு ஒரு பெண். அவ வந்து பெருமாளை மணக்கணும்னு ரொம்ப வருஷமா பல ஜென்மமா தபஸ் பண்ணவ. அவள் தான் அடுத்த ஜென்மம் ஆகாசராஜன் தரணி தேவி மகள் பத்மாவதின்னு வந்தா. அவளை பெருமாள் கல்யாணம் பண்ணிட்டது தனி கதை. ஆனா இங்க மகாலட்சுமி பிரிந்து போனாள் அல்லவா, அவள் மீண்டும் திருமார்பில் வரணும்னு பெருமாள் அவள்கிட்ட வந்து கோரின போது இதோட அப்படியே தாயார் லிங்க் பண்ணி இந்த பத்மாவதி திருமார்புக்கு வரும்போது தாயாரும் வந்துடுறா. அதுக்கு சில ரசமான பல விளக்கங்களும் உண்டு. இப்ப இதெல்லாம் அந்த விசாரமெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், நமக்கு இதுல இருந்து மேட்டர் என்ன, செய்தி என்னன்னா, அந்த மகாலட்சுமி திருமார்புல இல்லைன்னா பெருமாள் அவளை நாடி போறார். அப்ப பாருங்க, பாதாளத்துக்கு போனார், பாதாள ஸ்ரீனிவாசன் மேட்டு ஸ்ரீனிவாசன் வெளில வந்தார், கொல்லாபுரம் போனார், திருச்சானூர் வந்தார். கடைசியா திருச்சானூர்ல தாயார் காட்சியளித்து நான் வரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பெருமாளே ஆறினார். ஏன்னா தாயார அப்படி நாடி வராராம் பெருமாள். இன்னைக்கும் திருச்சானூர்ல அந்த கார்த்திகை மாத வளர்பிறை பஞ்சமி, அதற்கு தாயார் பஞ்சமின்னே பேரு, அவ்வளோ கோலாகலமாக கொண்டாடப்படும். அப்படி பெருமாளே தாயாரை குறித்து தவம் புரிந்து தாயாருடைய அந்த தரிசனத்தை பெற்று திருமார்புக்கு வான்னு அழைக்கிறார். அப்போ பெருமாளாலே நாடப்படுவதால் கமலா என்று அழைக்கப்படுகிறாள். பொதுவா கமலம்னா தாமரை தானேன்னு நீங்க கேட்கலாம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம் பாருங்கள். கமலா லக்ஷ்மிஹி கஸ்மாத் காம்யதே இதி சகலலோகநாதேன. வடமொழி இலக்கணப்படி காம்யதே இதி கமலா, யார் ஒருவர் எல்லோராலும் நாடப்படுகிறாளோ அவளுக்கு கமலான்னு பேரு. அகில உலகநாதனான பகவானே அவளைத்தான் நாடுகிறான். அப்போ பகவானாலே நாடப்படுபவள் விரும்பப்படுபவள் கமலா. இருபத்தி ஆறாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து தாயார் பஞ்சமியிலே காட்சி தரும் திருச்சானூர்ல அந்த மகாலட்சுமி தாயாரை தியானித்துக் கொண்டு கமலாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தாள் அந்த தாயார் நமக்கும் நாடிய பொருள் கைகூடும்படியாக அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.